Hariohm harekrishna. Kashi Tamil Sangam 4.0ங்க. நம்ம மத்திய அரசோட முயற்சியால் ஐஐடியும் ப்ளஸ் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியும் இணைஞ்சு நம்மளோட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மக்கள்களை பேட்ச் வைஸாக டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறமேட்டுக்கு லேடிஸ், அப்புறம் தொழில் முனைவோர்கள், இந்த மாதிரி 7 கேட்டகரியில் இந்த வருஷம் 1400 பேர்த்த முற்றிலும் இலவசமாக இங்கேருந்து அழைச்சிட்டு போயிட்டு வராங்க. காசி, பிரயாக்ராஜ், அயோத்தி அப்படின்ற இடங்களுக்கும், அது போக அங்கே இருக்கக்கூடிய தமிழ் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகள் ப்ளஸ் இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டிஸ் போன்ற விஷயங்களுக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. இது சம்மந்தமான உங்களுக்கு வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லோரும் அப்ளை பண்ணி நம்ம எக்ஸாம்ஸும் குவிஸ்ன்னு அவங்க ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் வச்சாங்க இல்லையா, அதையும் நம்ம சண்டே அட்டன் பண்ணி முடிச்சிட்டோம். நேற்று நெக்ஸ்ட் டே அட்டன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அதோட ரிசல்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கும், நீங்கள் எந்த மாதிரி தப்புகள் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது கொடுத்துருக்குறேங்க. இப்போ அவங்க கொடுத்த ஷெட்யூல் படி நம்மளுக்கு 29ஆம் தேதி ஃபஸ்ட்டு பேட்ச் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ 29ஆம் தேதி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டகரிஸில் இருக்கவங்க எல்லோரும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. செகண்ட் 12 அன்னைக்கு டீச்சர்ஸ் கேட்டகரிஸில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கல அப்படின்ற திங்கிங் நம்மளுக்கு இருக்கக்கூடாதுங்க. 12 லாஸ்ட் பேட்ச் முடிகிற வரைக்குமே நம்மளோட மெயிலை நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இந்த ஃபஸ்ட்டு பேட்சுக்குமே வந்து நாளையிலேருந்து எப்போ வேணால் நம்மளுக்கு மெயிலில் அவங்க ரிப்ளை சென்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால நாளையிலேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இவ்வளோ நாள் நம்ம அப்ளை பண்ணி படித்து எழுதுனதெல்லாம் முக்கியம் இல்லை. நாளையிலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க, மெயிலை செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஃப் அவங்க மெயில் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மெயிலில் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க, இவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் வந்துட்டு அட்வான்ஸாக பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னங்க இவ்வளோ நாள் வந்து நீங்கள் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணி நம்ம எக்ஸாம்ஸ்லாம் எழுதுனதுக்கப்புறம் இப்போ அமௌண்ட் பே பண்ண சொல்லுவாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து டெபாசிட் அமௌண்ட்டு தான். இது வந்து உங்களுக்கு ரீஃபண்டட் அமௌண்ட். அதாவது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ட்ரிப் போயிட்டு அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க இல்லையா நம்மளுக்காக, அதுக்காக தான் நீங்கள் ரிட்டன் வர்றதுக்குள்ளேயே வந்து அந்த அமௌண்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுங்க. யாரும் அமௌண்ட்டை பற்றி பயப்படவே வேண்டாம். ப்ளஸ் அடிஷ்னலாக ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முக்கியமாக லேடிஸ் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து இது ஒரு 100% safety, full and full VIP darshan, plus வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் ஸ்டேயிங், ப்ளஸ் விஐபி கார்ட்ஸோட ட்ராவலிங் எல்லாமே இருக்குதுங்க. அதனால் நாளையிலேருந்து நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், மெயில் செக் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா அவங்க எந்த பேட்சில் வேணாலும் யாரை வேணாலும் அழைச்சிட்டு போவாங்க. மெயில் வந்ததுக்கப்புறம் அதில் லிங்க் இருக்கும், அதில் அமௌண்ட் பே பண்ண சொன்னாங்கன்னா கண்ணை மூடிட்டு தாராளமாக பண்ணிவிடுங்க. பயப்பட வேணாம், அந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்துருங்க. ஓகேங்களா? யாரும் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேணாம். அதுக்கப்புறம் அவங்க எந்தெந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் எந்தெந்த நாள் எந்தெந்த இடம், ரிட்டன் நம்ம என்றைக்கு கிளம்பி இங்கே என்றைக்கு வரோம் அப்படிங்கிற வரைக்கும் அவங்க வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாளையிலேருந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மெயில் வந்தது அப்படின்னாலோ இல்லை கால் வந்தது அப்படின்னாலோ, இந்த இயர் கால் கூட பண்ணலாம், எது வந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நம்ம வந்து மிச்சவங்களும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மோஸ்ட்லி அந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பயப்பட வேணாங்க. கன்ஃபார்ம் அந்த அமௌண்ட் ரிட்டன் ஆகிடும். யாரும் சான்ஸை லூஸ் பண்ணிடாதீங்க. உடனே பே பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது சம்மந்தம் ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை நான் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்களுக்கு ரிப்ளை வருது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டும். மோஸ்ட்லி எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Hariohm harekrishna. நம்ம காசி விஸ்வநாதரோட அருள் ப்ளஸ் தொண்டீஸ்வரரோட அருளோட எல்லாருக்கும் பயணங்கள் இனிதாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேடிஎஸ் மட்டும் இல்லை, கேடிஎஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்து டெம்பிள்ஸ் நம்ம பட்ஜெட்டில் பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேங்க இன்ஃபர்மேஷன்ஸை. Thank you.